அனைவருக்கும் வணக்கம். இன்று மகாகவி பாரதியாரின் பிறந்தநாள். பாரதியாரின் பாடல். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, இந்த உலகத்துக்கு ஒரு புதுமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, இந்த உலகத்துக்கு ஒரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மில் இந்த வாழ்க்கை இனியுண்டோ? பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெரும் நாடு. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெரும் நாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம், இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஆம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஆம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. பாரத சமுதாயம் வாழ்கவே. நன்றி.